ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பூனம் சாரீ கோடு அடிக்கிறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இது என்னங்க, இது ஒரு சாதாரண மேட்டர்னு நீங்கள் சொல்லலாம். பட் ஆனால் இதில் நீட்டாக இருக்கிறதுலையே ரொம்ப கஷ்டமானது வந்து இந்த பூனம் சாரீ கோடு அடிக்கிறதான். அது எப்படின்னு சொல்ல சொல்லித்தரேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம எடுத்து சாரீ எடுத்து மேலே போட்டுட்டு இன் அவுட் கண்டுபிடிச்சி எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து இந்த சாரியில் இன் அவுட் கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. ரீசன் என்னென்னா, அதில் பூ இருந்தனால அது மேலே பார்த்து வந்தது. அதுக்கு எடுத்து போட்டுட்டு இந்த மாதிரி நம்ம இன்சைடை வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். அதாவது உள் சைடில் ஒரு இன்டூ மார்க் போட்டு மார்க் பண்ணிவிட்டு சின்னதாக ஒரு சிசர் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு எட்ஜில் மட்டும் அந்த இதில் கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம வந்து ப்ளவுஸ் பிட்டை தனியாக எடுத்து வச்சிடலாம். இதில் ஒரு டிப்ஸு நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அதாவது நம்ம கட் பண்ணுறது சிசரில் ஃபஸ்ட்டு கட் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அது வந்து மேலே உள்ளே சொருகிறோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல தான் நீங்கள் கட் பண்ணணும். ஏன்னா நம்ம இப்படி இழுக்கும்போது லைட்டாக வந்து சு சுருள சுருள சான்ஸ் இருக்குது. அதனால் வந்துட்டு இங்கே பாருங்கள், இதில் எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு சைடு எவ்வளோ அதிகமாக இருக்குது, இன்னொரு சைடு எவ்வளோ கம்மியாக இருக்குதுன்னு பாருங்கள். அதனால் இது நான் இந்த மாதிரி தான் கட் பண்ணாதான் நமக்கு நீட்டாக வரும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா, மேலே சொருகிற இடத்துல தான் வந்து நம்ம சிசர் கட் கொடுத்து அதை பிடிச்சி இழுக்கணும். கீழே வந்து சிசர் கட் கொடுக்கக்கூடாது. எனக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி தெரியாமல் பண்ணி ஒரு கஸ்டமர் கொண்டு வந்து இதில் என்ன இருக்க போகுது சாரீ கோடு அடிக்கிறதுல அப்படின்னு நான் அசால்ட்டாக இருந்துட்டேன். அதையவே வந்து கஸ்டமர் ரிட்டர்ன் கொடுத்து மறுபடியும் திருப்பி அடிச்சுட்டு போனாங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சுது, ஓ இந்த மாதிரி தான் பண்ணணும் அப்படின்ட்டு. இப்போ பாருங்கள், அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ மார்க் பண்ணி எடுத்து மார்க் பண்ணி வச்சுருக்கிற சைடில் எடுத்து நம்ம கோடு அடிக்க ஆரம்பிச்சுக்கலாம். இது வந்து இந்த சேரீயில் இன் அவுட் ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டோம். ஒரு சில சேரீல இன் அவுட் கண்டுபிடிக்கவே முடியாது. அப்போ வந்து நீங்கள் ப்ளவுஸ் கட் பண்ணும்போதே இன் அவுட்டு ம மார்க் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அடிக்க அடிக்கிறதுக்கு வந்து சௌரியமாக இருக்கும். இது வந்து ரெண்டாவது டிப்ஸு கோடு அடிக்கிறதுல. அதுக்கப்புறம் மூணாவது டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நீங்கள் அடிச்சுட்டு நல்லா இழுத்து பிடிச்சிங்கன்னா அதுவே வந்து உங்களுக்கு லைன் வந்து எடுத்து கொடுக்கும். அதுக்கப்புறம் ஒரு விரல் இப்படி பிடிச்சிட்டு இன்னொரு விரலை லைட்டாக மேலே ஏற்றி லூஸ் கொடுத்து நீங்கள் ஸ்டிச் பண்ணினாதான் இந்த மாதிரி ஃபினிஷிங் வந்து கிடைக்கும். ஒரே மாதிரி சுருக்கம் இல்லாமல் அழகாக நமக்கு கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி இப்போ பாருங்கள் எப்படி கொடுக்குறேன்னு பாருங்கள். ஒரு அந்த பின்னாடி பிடிச்ச விரல் வந்து அப்படியே இருக்கணும். முன்னாடி வந்து பாருங்கள் எப்படி எடுத்து விடுறேன்னு பார்த்தீங்களா. இந்த மாதிரி நீங்கள் லைட் லைட்டாக எடுத்து விட்டு கொடுத்தீங்கன்னா கீழே பா கடைசி எட்ஜு வரும்போது உங்களுக்கு அப் அண்ட் டவுன் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக வந்து சாரீ கோடு அடிச்சிடலாம். இந்த மூணு டிப்ஸு நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு கஷ்டமே இருக்காது. நானும் வந்து பிகினிங்கில் எப்படி பூனம் சாரீ கோடு அடிக்கிறதுன்னு தெரியாமல் தான் இருந்தேன். பட் இந்த டிப்ஸை மூணு டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்காட்டி அஞ்சே நிமிஷத்தில் நான் வந்து கோடு அடிச்சிட்றேன். ஓகேங்களா? பாருங்கள், அவ்வளோதான், நான் அடித்து முடிச்சாச்சு. ஏதாவது இல்லை அப் அண்ட் டவுன் இருக்கான்னு பாருங்கள். கொஞ்சம் கூட ஒரு எம்எம் கூட மாறாது, அவ்வளோ அழகாக வரும். இந்த மூணு டிப்ஸை ஃபாலோ பண்ணாமல் நீங்கள் அடிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு திருகல் சுரு சுருள் சுருளாக வரும், நீட்டாக வராது, நேராக வராது. இந்த பிரச்சனை எல்லாமே அவாய்ட் பண்ணுறக்காக தான் இந்த மூணு டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.